வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றி பெறுவதற்காக முதல்வர் ஸ்டாலின் பல அபத்தமான பொய்யான வாக்குறுதி அளித்து மக்களை ஏமாற்றி வருவதாக பத்திரிகையாளர் மணி கடுமையாக விமர்சித்து பேசியுள்ளார். குறிப்பாக கடந்த 2021 சட்டமன்ற தேர்தலில் Dmk ஆட்சியை பிடிப்பதற்காக கல்வி கடன் ரத்து, நீட் தேர்வு ரத்து என முதல்வர் ஸ்டாலின் வாய்க்கு வந்ததை இஷ்டத்துக்கு தேர்தல் வாக்குறுதிகள் அளித்ததால் பல ஆயிரக்கணக்கான குடும்பங்கள் பாதிப்படைந்துள்ளதாகவும், இந்த லட்சணத்தில் கேஸ் விலையை ரூபாய் 500 குறைப்பது, பெட்ரோல் டீசல் விலை ரூபாய் 25 குறைப்பது என சாத்தியப்படாத பல பொய்யான வாக்குறுதி அளிக்க முதல்வர் ஸ்டாலினுக்கு நாக்கு கூசாது என பத்திரிகையாளர் மணி விமர்சித்து பேசிய வீடியோவானது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
மாநிலத்துக்கு கொடுத்த 21ல கொடுத்த வாக்குறுதி சந்தி சிரிக்குது. கல்வி கடன் ரத்து என்பது மிகப்பெரிய மோசடி. நம்ப வைத்து கழுத்தறுக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆயிரக்கணக்கான பெற்றோர்கள். இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
மேலும் இது போன்ற பொய்யான வாக்குறுதியால் முதல்வர் ஸ்டாலின் மானம் சந்தி சிரிப்பதாகவும், இது போன்ற மோசடியான வாக்குறுதியால் திமுகவின் இறுதி அத்தியாயத்தை முதல்வர் ஸ்டாலின் எழுதி கொண்டிருப்பதாகவும், முதல்வர் ஸ்டாலின் அறிவித்துள்ள எம்பி வேட்பாளர்களில் பெரும்பாலானோர் அரசியல் வாரிசுகள் தான். Dmk என்றாலே முழுக்க முழுக்க குடும்ப கட்சி என்ற நிலையை ஸ்டாலின் உருவாக்கிவிட்டதாகவும், வாரிசு அரசியலின் மையமாக Dmk மாறிவிட்டது என்றும், முதல்வர் ஸ்டாலின் செய்து கொண்டிருக்கும் வாரிசு அரசியலுக்கு வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் மக்களை உரிய பாடம் புகட்டுவார்கள் என பத்திரிகையாளர் மணி கருத்து கூறியிருந்ததும் கவனிக்கத்தக்கது.